ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு பிடித்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஹாஃப் கேஜி நான் போன்லெஸ் சிக்கனாக எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலாம் சேர்க்கல, இதை வச்சு தான் நம்ம சூப்பராக ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலந்த சிக்கனை ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இந்த மசாலாலாம் பிடிச்சி அப்போ தான் நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா உப்பெல்லாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்போ நம்ம சிக்கன் நல்லா ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊறிடுச்சு மசாலாவில். சிக்கனை பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு எல்லா சிக்கனையும் அந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா வீட்டிலே நம்ம குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். இதுக்காக கடை வரையும் நம்ம போக தேவையில்லை. ஏன்னா கடையில் கலர் பவுட்ரு ரொம்ப அதிகமாக சேர்த்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த குழந்தைங்க அதை தான் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அதை நம்ம வீட்டிலே நல்லா ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ஆஃப் கேஜி சிக்கன் வாங்கினா எல்லாமே சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே வாய்ஸ் போட்டு வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இதுதான் நான் போடுற முதல் வாய்ஸ் என் வீடியோவில். எல்லாம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். முக்கியமாக என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் நான் வாய்ஸ் போட்டு வீடியோ போடுறேன். இன்ஷால்லா நம்ம வீடியோவை எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு வேறு எதுவும் ரெசிபி போட்டு வீடியோ போடணுன்னாலும் அதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற ரெசிபி வீடியோ கண்டிப்பாக போடுறேன். எல்லாத்துக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், வாய்ஸ் இல்லாமல் தான் போட்டிருக்கேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.